Hello friends, welcome to my Deepshali's Kitchen. இன்னைக்கு நம்ம தீப்ஷாலிஸ் கிச்சனில் பேச போகிற ஒரு பழம் பார்த்தீங்கன்னா கருப்பு திராட்சையை பற்றி தான் பார்க்க போகிறோம். சுவையிலும் சரி சக்தியிலும் சரி நம்ம உடலுக்கு பல நன்மைகளை தரக்கூடிய இந்த பழத்தை பற்றி நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். இதில் என்னென்ன சத்துக்கள் நிறைஞ்சிருக்கு அப்படின்றத பற்றி பார்ப்போம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். திராட்சை பார்த்தீங்கன்னா பல வகையில் நம்மளுக்கு கிடைக்குது. அதுல ஒண்ணுதான் இந்த கருப்பு திராட்சை. இது நீல கருப்பு இல்லைன்னா ஊதா நிறத்துல இருக்கும். இது சுலபமா நம்மளுக்கு ஜீரணமாகிற தன்மையை கொண்ட ஒரு பழமா இருக்கு. இது சிறு குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரைக்கும் யார் வேணாலும் இதை சாப்பிடலாம். இதோடைய தோல், விதை போன்ற எல்லாவற்றிலுமே அதிகமான சக்திகள், நன்மைகள் நிறைஞ்சு இருக்கு. இதுல இருக்கிற முக்கியமான ஊட்டச்சத்துக்கள் பார்த்தீங்கன்னா விட்டமின் சியும் விட்டமின் கேவும் இருக்கு. அது மட்டும் இல்லாம ஆன்டி ஆக்சிடென்ட்கள் இருக்கு, தாது உப்புக்கள், கால்சியம், பொட்டாசியம் நிறைஞ்சிருக்கு. அதே போல நார்ச்சத்து இருக்கிறதால நம்ம ரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்துறதுக்கும், இதயம் ஆரோக்கியமா இருக்கிறதுக்கும், நம்மளுடைய சர்மம் சீரான நிலையில இருக்கிறதுக்கும் இது ரொம்ப உதவியா இருக்கு. இந்த கருப்பு திராட்சையை பார்த்தீங்கன்னா நம்ம பழமா சாப்பிடலாம். அப்படி இல்லைன்னா ஜூஸ், ஸ்மூத்தி, சாலட் போன்றிலும் நம்ம சாப்பிடலாம். அதே போல திராட்சை வினிகரும் நம்ம பயன்படுத்தி கொள்ளலாம். அதே போல இதை நல்லா காய வச்சு காஞ்ச திராட்சையாவும் நம்ம பயன்படுத்தி கொள்ளலாம். இது சர்க்கரையை குறைக்க விரும்புகிறவங்களுக்கு ரொம்ப ஒரு சிறப்பான ஸ்நாக்ஸ்ன்னு கூட சொல்லலாம். இந்த திராட்சையை பார்த்தீங்கன்னா தினமும் ஒரு கைப்பிடி அளவுக்கு சாப்பிட்றது ரொம்ப நல்லது. அதே போல இதை ஃப்ரெஷ்ஷாக வாங்கி நல்லா வாஷ் பண்ணிட்டு சாப்பிடுங்க. உங்களால முடியும்னா அதை விதை கூடவே சாப்பிடுங்க. அப்ப பார்த்தீங்கன்னா கூடுதல் நன்மைகள் கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. இந்த கருப்பு திராட்சையில இருக்கிற ஆன்டி ஆக்சிடென்ட்கள் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ரத்தத்தை சுத்தம் பண்ணி நம்மளோட இதயத்தை ஆரோக்கியமா வச்சிருக்கிறதுக்கு ரொம்ப உதவியா இருக்கு. அதே போல நம்ம மூளை செயல்பாட்டை நல்லா வச்சுக்கிறதுக்கும் இது உதவி பண்ணுது. நரம்புகளுக்கும் இது ரொம்ப ஆரோக்கியமானதா இருக்கு. அது மட்டும் இல்லாம நம்ம சருமத்துல இளமை தோற்றம் இருக்கிறதுக்கு இது ரொம்ப உதவி பண்ணுது. சீக்கிரமா வயசான மாதிரி தோற்றம் வராம இருக்கிறதுக்கும் எப்போதும் இளமையான ஒரு தோற்றத்தை காட்டுறதுக்கும் இது ரொம்ப உதவியா இருக்கு. இதுல குறைவான கலோரிஸும் அதிகமான நார்ச்சத்தும் இருக்கிறதால எடை குறைக்க விரும்புறவங்க இதை பயன்படுத்தி கொள்ளலாம். இது ஒரு சிறந்த ஸ்நாக்ஸாவும் பயன்படுத்தி கொள்ளலாம். அது மட்டும் இல்லாம இது விதையோட நம்ம சாப்பிடும்போது இது நம்ம நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறதுக்கு உதவி பண்ணுது. இந்த கருப்பு திராட்சை பார்த்தீங்கன்னா சின்னதான ஒரு பழமா இருக்கலாம். ஆனா இதுல இருக்கிற ஆரோக்கியமான ரகசியங்கள் ரொம்ப மிகப்பெரியதுன்னு கூட சொல்லலாம். நீங்களும் உங்க டயட்ல இந்த பழத்தை சேர்த்துக்குங்க. இது நம்ம உடலுக்கும் மனசுக்கும் ரொம்ப சுறுசுறுப்பா இருக்க உதவியா இருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன். Bye bye friends.